அதனை அடுத்ததாக உங்களுக்கு கும்பராசி நேயர்களுக்கு திருமண முயற்சிகள் எதுவும் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த அற்புதமான காலம் இந்த காலம். தாராளமாக நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. இது ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி உங்களை கொண்டு செல்லும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. தொட்டதெல்லாம் சிறக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓவராலாகவே சிறப்பு தான். சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகள் விண்ணை தொடுங்கிற அளவில் இருந்தாலும் இந்த மாதம் அது பெரிதாக நெருக்கடியை தராது. அல்லது ஜாதகம் கொஞ்சம் பலமாக இருக்குன்னா கடனை குறைப்பீர்கள். ஒரு வீடு வாங்குறது இல்லை சொத்து வாங்குறது அந்த மாதிரியான ஏதேனும் ஒரு அசட்ஸை உருவாக்குறதுக்கான அற்புதமான காலம் இது. அதே போல் ஒரு சிலர் இந்த வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகளும் கைகூடி வரும். ஆக வண்டி வாகனமோ அல்லது சொத்துக்களோ வாங்குறதுக்கு இது மிக சிறப்பு மிகுந்தது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது என்பதனை மனதில் உள்வாங்கி வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் அனைத்திலும் ஏற்றத்தை பெறுவது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு வகையில் சிறப்பு மிகுந்து அமையப்பெறுகிறது. அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மே மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த மே மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாங்க, சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய முழுமையான ஆளுமையில் இந்த மாதம் முழுக்க நகர இருக்கிறது. ஆக இந்த மே மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பானதாக அமையும், உங்களுடைய ஜென்ம ராசிப்படி எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பலன்கள் அனைத்துமே ஒரு பொது பலன் தாங்க. இதோடைய பலம் ஒரு 5-10%. சரிங்களா? அப்போ இதை நம்பியே நம்ம எதுலேயும் அகலக்கால் வைத்து விடக்கூடாதுங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஆனால் இது கொஞ்சம் பலமாக வேலை செய்யும். எப்போ வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தை மட்டும் நம்ம பார்த்து பிரயோஜனம் இல்லை. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள் அப்படின்னு ஒவ்வொரு பலனுக்கும் நிகராக தசாபுக்தியை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகத்தில் நடந்துருச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு பலமாக வேலை செய்யும். சரிங்களா? ஆக உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலாபலன்களை நீங்கள் கேட்பது மிக நன்மை பயக்கும். நம்ம தொடர்ந்து பலன்களுக்குள்ளே போவோம். உங்களுடைய சுய ராசிக்கு இந்த மாதம் மே மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் மிக சிறப்பான மாதம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே கிடையாது. தொட்டதெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை பெற்று தருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகிறது. சரிங்களா? அது என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல்ல அமைப்பாக இந்த கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்சம் இடையில பக்கத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஸோ உங்கள் ஜாதகப்படி 2ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம்னு இந்த 3ல் எந்த பாவகம் சம்மந்தப்படுகிற தசாபுக்தி நடந்தாலும் இந்த காலகட்டம் வருமான ரீதியாக நல்ல ஃப்ளோ இருக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்கள் ஜாதகப்படியும் 2ஆம் இடம், 9ஆம் இடம், 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சுபகாரியம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அதனை அடுத்ததாக உங்களுக்கு கும்பராசி நேயர்களுக்கு திருமண முயற்சிகள் எதுவும் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த அற்புதமான காலம் இந்த காலம். தாராளமாக நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. இது ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி உங்களை கொண்டு செல்லும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. தொட்டதெல்லாம் சிறக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓவராலாகவே சிறப்பு தான். சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகள் விண்ணை தொடுங்கிற அளவில் இருந்தாலும் இந்த மாதம் அது பெரிதாக நெருக்கடியை தராது. அல்லது ஜாதகம் கொஞ்சம் பலமாக இருக்குன்னா கடனை குறைப்பீர்கள். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக வருகின்றது மாதிரியான ஒரு அற்புதமானது மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் எல்லாம் கடந்து நீங்கள் செயல்படுவது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. 11ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடக்குமானால் உறுதியாக கடன் தொந்தரவுகள் குறையும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? ரைட். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்து சேர்க்கை. ஒரு வீடு வாங்குறது இல்லை சொத்து வாங்குறது, அந்த மாதிரியான ஏதேனும் ஒரு அசட்ஸை உருவாக்குறதுக்கான அற்புதமான காலம் இது. அதே போல் ஒரு சிலர் இந்த வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகளும் கைகூடி வரும். ஆக வண்டி வாகனமோ அல்லது சொத்துக்களோ வாங்குறதுக்கு இது மிக சிறப்பு மிகுந்தது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது என்பதனை மனதில் உள்வாங்கி வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் அனைத்திலும் ஏற்றத்தை பெறுவது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு வகையில் சிறப்பு மிகுந்து அமையப்பெறுகிறது. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மை உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவிக்கின்ற நண்பர்களுக்கு அந்த கடனை கட்டுப்படுத்துறது எப்படி முன்பு பார்த்தோமோ அந்த மாதிரி நோய் தொந்தரவுகளில் சிக்கி தவிக்கின்ற நண்பர்களுக்கு அந்த நோயின் வீரியத்தை குறைக்கும், ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
ஆக உடல்நிலையில இருந்து வந்த பின்னடைவுகள் விலகி ஆரோக்கியம் மேம்படுகின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ அல்லது 1ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் அந்த உடல் நல தொந்தரவுகள் குறையும், உறுதியாக குறையும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. உயர்கல்விங்க, ஹையர் எஜுகேஷன். இப்போ வந்து நிறைய பேர் அப்ளிகேஷன்ஸ்லாம் போடுவீங்க காலேஜுக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி உயர்கல்வி பயிலுவதற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற நற்காலகட்டம் இது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகருவதற்கான, அடுத்த கட்ட ஒரு உயரத்திற்கு செல்வதற்கான நல்ல கோர்சஸ்லாம் எடுக்கிறதுக்கு சிறப்பு பிடிச்ச படிப்பு கிடைக்கும். 9ஆம் இடம் சம்பந்தப்படுகிற தசாபுக்தி அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்படுகிற தசாபுக்தி செல்லுமானால் நீங்கள் பிடிச்ச கோர்சஸே கிடைக்கும், பிடிச்ச காலேஜே கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேருகின்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க. ஆக பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை எட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்தை பெறுவது மாதிரியான ஆகச் சிறந்ததான காலகட்டத்தை இதை பெற்றுத்தரும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தகப்பனார் அல்லது தகப்பனார் வழியிலிருந்து இருந்து வந்த இடையூறுகள் அல்லது உறவு சிக்கல்கள் அனைத்தையும் தீர்த்து தகப்பனாரோடு ஒரு நல்லுறவு மேம்பாட்டை பெற்றுக் கொடுக்கும். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் இந்த காலகட்டம் அதில் நல்ல மேன்மையை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்ததான ஒரு அமைப்பாக கருதப்படுகின்றது அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஓவராலாகவே ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியது, அடுத்த கட்டத்தை நோக்கி வளர வைக்கக்கூடியதுங்கிற மாதிரியான அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ரைட். இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக உங்கள் வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில நன்மைகளோ அல்லது சில சாதகமான அமைப்புகளோ உங்களுக்கு கிடைக்கும். 7ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுமானால் வாழ்க்கை துணை வழியிலிருந்து ஏற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் மேன்மையை பெற்று தருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஆக அனைத்தும் நன்றாக அமையட்டும். கும்பராசி நேயர்கள் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.